நன்றி நன்றி நன்றி. அற்புதமான இசை நிகழ்ச்சியினை வாரி வழங்கிய அன்பு விழா குழுவினர் அனைவருக்கும் எனது அருமை தம்பி கவி பாரதி தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு என்னோடு அலைபேசியிலே பேசிய கவி பாரதி மண்ணின் மைந்தன் இசை அமைப்பாளர் மியூசிக் டைரக்டர் அன்பு தம்பி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மீண்டும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு தொடரும் இந்த ஒரு பாடல் தான் உலக நாடெல்லாம் கொண்டு சென்றது எனது சூப்பர் சிங்கர் மேடையிலே கிருஷ்ணராக ஒரு வேடத்தை போட்டு அற்புதமான முறையிலே உள்ளத்தின் நல்ல உள்ளம் அப்படிங்கிற ஒரு பாடல் நிறைய உங்க முன்னாடி நாடக மேடைகளில் பாடி அதற்கு பிறகு சூப்பர் சிங்கர் மேடையிலே பாடிய ஒரு மறக்க முடியாத ஒரு தருணம் என்று சொல்லி பழமையான ஒரு பாடல் உங்களுக்காக. அண்ணன் வந்ததுலேருந்து அதை பாடுங்க பாடுங்க பாடுங்கன்னாரு. அண்ணா கொஞ்சம் நேரம் இருங்கண்ணே அப்புறமா பாடுறேன், இதே இப்போவே பாடிட்டா எல்லாரும் எந்திரிச்சு போயிடுவாங்களே, என்ன வே வேகமாக பாடுறீங்களே அப்படின்னு. அடுத்து அவர் நானும் முந்தன் உறவை காயாத காணங்க அதெல்லாம் அதில் பாடினதான். அந்த பாடலாம் கேட்டிருக்காங்க, கட்டாயமாக உங்களுக்கு பாடுவோம் என்று சொல்லி. மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வே மானிடர் ஆன்மா மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய், மேனியை கொள்வாய், வீரத்தில் அதுவு ஒன்று நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் தீரும் ஓர் நாள். என்னை அறிந்தாய் எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டாய். கண்ணன் மனது கல்மனதன்றோ காண்டீபம் நழுவ விட்டாய், காண்டீபம் நழுவ விட்டாய். மன்னரும் நானே மக்களும் நானே மரம் செடி கொடியும் நானே. சொந்தவன் கண்ணன் சொல்பவன் கண்ணன் துணிந்து நில் தர்மம் வாழ. ஆ புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனை காட்டினான், கண்ணனை தாக்கினான், கண்ணனை கொலை செய்கின்றான். காண்டீபம் எழுக, நின் கைவன்மை எழுக, இக்களமெல்லாம் சிவக்க வாழ்க. ஆ பரித்ராணாய சாதுனா விநாசாய சதுர்ஸ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, ஊர் பலியேற்றாயடா. நானும் உன் பலி கொண்டேனடா, நானும் உன் பலி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. மன்னவர் பணி ஏற்கும் கண்ணனும் பணி மன்னவர் பணி ஏற்கும் கண்ணனும் பணி செய்ய உன்னடி பணிவானடா கர்ணா மன்னித்து அருள்வாயடா கர்ணா மன்னித்து அருள்வாயடா. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து கர்ணா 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 செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா வஞ்சகன் கண்ணனடா கர்ணா வஞ்சகன் கண்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. நன்றி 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 நன்றி. கைதட்டி உற்சாகப்படுத்திய அன்பு ரசிகர்கள் அனைவருக்கும் எனது பாதம் தொட்டு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அன்பு விழா குழுவினர் அனைவருக்கும் எனது சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு ரொம்ப அற்புதமான முறையிலே இசைக்கலைஞர்கள் எல்லாம் அவங்களுக்காக ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். ரஃபி அண்ணா, முத்துராம அண்ணா, ரஃபி அண்ணா எல்லாம் ரொம்ப நாளைக்கு அப்புறமா சந்திச்சிருக்கோம். ஏன்னா ரொம்ப அற்புதமா வாசிக்கக்கூடிய இசைக்கலைஞர்கள் அவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இசைக்கலைஞர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு கைத்தட்டல். ஏன்னா மேனுவலா அதை வாசிக்கணும், ரொம்ப கஷ்டம். ஆமா, அங்கிட்ட கணேச அண்ணன் வந்திருக்காங்க, ஐயா வந்திருக்காங்க. ஐயா ஐயாவுக்கு நல்லா கைத்தட்டல்.